புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் இல்லாத இடத்திலே கிடையாது. இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா இன்றைக்கு காட்சி அளிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி இன்றைக்கு மிகப்பெரிய கொடுமை தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது. இந்த கஞ்சா போதை ஆசாமி தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை எல்லாத்துக்கும் காரணம் இந்த கஞ்சா. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று 3 ஆண்டுக்கு முன்பே முதலமைச்சர் கோரிக்கை வச்ச சட்டமன்றத்தில் பேசினேன், அறிக்கை வேலை வெளியிட்டேன், தொலைக்காட்சி வாயிலாக நான் பேட்டி கொடுத்தேன். இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. இன்றைக்கு எங்க பார்த்தாலும் போதை ஆசாமியால் சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சீரழிந்து கிடக்குது. இன்றைக்கு 10 நாளைக்கு முந்தி பாருங்க, ஒரு 10 வயது மதிக்க தந்த ஒரு பெண் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டில் ஒரு சாலையில் நடந்துட்டு போறாங்க. பின்னாண்ட ஒருத்தன் போனோம் அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போயிடறான். எவ்வளவு கொடுமை! இது வரைக்கும் அந்த குற்றவாளி கண்டுபிடிக்க முடியல. அதோட 2 நாளைக்கு முந்தி மற்றொரு சிறுமிய ஒரு மாணவன் அவனும் தூக்கிட்டு போயிட்டான். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம குழந்தைகளை பெண் குழந்தைகளை அனுப்புவதே பல பெற்றோர்கள் அச்சமா இருக்குது. அந்த வேலையை பயிர மேயிற மாதிரி நம்ம சிறுமிகள், நம்ம குழந்தைகள்லாம் பள்ளிக்கு அனுப்புகிறோம். சில ஆசிரியர் செய்கிறத, எல்லா ஆசிரியரும் கிடையாது. இன்றைக்கு ஆசிரியர்கள்லாம் நல்லா பாடம் சொல்லி கொடுத்ததுனால தான் நான் உங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் பட்டப்படி படித்து பல பேர் வேலைக்கு போயிருக்காங்க, நல்ல ஆசிரியர் இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு சில ஆசிரியர்கள் தவறாக பாலியல் சீண்டல் நம்முடைய குழந்தைகளை செய்வதனால போக்சோ சட்டத்தில் கைது ஆகிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கஞ்சா போதைக்கு அடிமையானவே பாட்டி விட்டு வைக்கிறதில்ல. சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் சீண்டல் இல்லாத நாளே இல்லை. தொலைக்காட்சி திறந்தாலும் சரி, பத்திரிகை திறந்தாலும் சரி, இதுதான் செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீரழிந்து விட்டது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.